உமா சாவத்துல போடா, வெளில போடா, தேட்டர் விட்டு வெளில போடா. பாடு, நான் அயோத்திக்கு போ. நான் இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க.
அரங்க மதிர விசிலு பறக்கவே ஒரு சில குரூப்புங்க வந்து இந்த படத்தை வந்து எப்படியாவது கவுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே திரிஞ்சிட்டு இருக்க, ட்ரோல் பண்ணணும்னு திரிஞ்சிட்டு இருக்க அந்த குரூப்புக்கும் தான் சேர்த்து தான் இந்த வீடியோ. நிகழ்ச்சிகள் போலாம் வாங்க.
மொக்கையா இருந்தது, மொக்கையா இருந்தது, எதுவுமே இல்லை ஸ்டார்டிங்லேருந்து வரைக்கும்.
Chennai Gethu வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ரிலீஸ் ஆயிருக்க சூப்பர் ஸ்டாரின் லோகேஷ் கனகராஜின் டைரக்ஷனில் கூலி, இந்த கூலி திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த கூலி திரைப்படம் வந்து படம் உண்மையிலேயே நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ஏன்னா ஒரு குரூப் வந்து நல்லா இருக்குன்றாங்க, ஒரு குரூப்பு நல்லா இல்லை அப்படின்றாங்க. அப்போ இதில் எது உண்மைத்தன்மை அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதான் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு நான் போய் கூலி திரைப்படம் பார்த்தேன்.
It can be a disaster.
எனக்கு என்னமோ இந்த நெட்வொர்க்கால மட்டும் அவனுங்க பெரிய ஆளான மாதிரி தெரியல.
இந்த படம் 1000 கோடி அடிக்குமா அடிக்காதான்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். இது படம் சக்ஸஸா இல்லையா அப்படின்றத பேச போகிறோம். அதாவது சூப்பர் ஸ்டாருக்கு தேவையான ஒரு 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 படம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு கமர்ஷியலான படம் தான் அவருக்கு வந்து செட் ஆகும். அவருக்கு வந்து ஏன் இப்போ நீங்கள் வேட்டையன் எடுத்துங்க, வேட்டையனில் வந்து அதில் கமர்ஷியலே இல்லை, அது வந்து ஒரு ஸ்டோரியாக கொண்டு போனாங்க, ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி இருந்தது இல்லையா? அதனால் அந்த படம் வந்து பெரிய லெவலில் எதிர்பார்க்க முடியல, போகலை. சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் style, whistle, action, comedy, sentiment, இதுதான் அந்த சூப்பர் ஸ்டாருக்கு உண்டான ஒரு காம்போன்னு சொல்லணும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் தான் சூப்பர் ஸ்டாருக்கு படம் எப்பவுமே கிளிக் ஆகும். அந்த வகையில் இந்த கூலி திரைப்படம் ரசிகர்கள், பொதுமக்கள் எல்லாருமே சந்தோஷமாக திருப்திப்படுத்துங்க.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
ஏன்னா நான் சொன்ன அம்சங்கள் எல்லாமே அந்த படத்தில் இருக்குது. ஆக்ஷன் வந்து கொஞ்சம் ஹெவியாக வச்சுருக்காங்க, அதனால தான் அது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு காமெடி அங்கங்கே வந்துட்டு போயிடுது. அவருடைய ஸ்டைலில் வர வேண்டிய காமெடி அங்கங்கே வந்துட்டு போகுது. ஆக்ஷன், வெட்டு குத்து இது ஒன்று நடக்குது. ஆனால் ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்ல போனால் நண்பனை கொலை செய்கிற அந்த கும்பலை யார் என்று தேடக்கூடிய ஒரு ஹீரோ தான் நம்ம சூப்பர் ஸ்டார். அதாவது சத்யராஜ் அவர்கள் நண்பர், அவரை வந்து கொலை பண்ணிடுவாங்க. அது கொலை பண்ணது யார்? அது ஆக்சுவலாக வந்து கொலையாக இல்லாமல் அது வந்து தற்செயலாக இறந்துட்டாரு மாரடைப்பால் அப்படின்னு சொல்லி அது வெளியில் காட்டுவாங்க. ஆனால் இது வந்து மாரடைப்பால் அவர் இறக்கலை, அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்கள் அதை கண்டுபிடிக்க இறங்குறாரு. கடைசியில் வந்து அந்த கொலை செஞ்சவங்க யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாரா, அவங்கள பழி வாங்கினாரா அப்படின்றது தான் இந்த கூலி திரைப்படத்துடைய கதை. ஓகேங்களா? ஏன்னா மீதி வந்து நான் ஃபுல்லாக சொல்ல முடியாது, தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணி பாருங்க. பெரிய லெவலில் பேசப்பட்ட இந்த ஒரு கூலி திரைப்படம். ஓகேங்களா? நாகார்ஜுன் இருக்காரு, நிறைய பேர் சொன்னாங்க, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ். அப்போ இந்த படத்தை வந்து ரொம்ப ஹைப் ஏற்றுனதுனால, அதாவது ஒரு கூட்டம் இருக்குங்க. இந்த கூட்டம் என்ன தெரியுமா பண்ணுங்க, ஒரு நல்ல திரைப்படத்தை கூட வந்து மொக்க திரைப்படம்னு சொல்லிட்டு review, அந்த யூடியூப் review வில் போய் பேசிட்டு இருப்பாங்க. நான் எதனால சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா திரைப்படங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா, சூர்யா திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இந்த நெகட்டிவ் review கொடுத்தா அவங்க வந்து டிஆர்பி ஏற்றிக்கலாம். அதாவது வந்து இப்போ நான் நல்ல விதமான அவங்களுக்கு நான் பேசினேன்னா என்னை வந்து ஃபேமஸ் ஆக்க மாட்டாங்க. நான் ஒரு கெட்ட விதமான ஒரு தகவலை நான் சொன்னால் உடனே என்னை தான் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்படி ஒரு சில கூட்டங்கள் தெரிஞ்சிட்டுங்க. இந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, நல்ல திரைப்படத்தை கூட மொக்க திரைப்படம், நல்லா இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது, குப்பை படம் அப்படின்னு சொல்லி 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 ஒரு ஒரு சேனலில் சொல்லி சொல்லி அதை வந்து அவங்க வந்து அந்த சேனலில் ட்ரெண்ட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி டிஆர்பி ஏற்றி இப்படி தான் வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு நல்ல திரைப்படத்தை மோசமான திரைப்படம்ன்றதை சித்தரித்து காட்டுறாங்க. இது வந்து பொதுமக்களாகிய நீங்கள் வந்து யோசிக்கணும், சிந்திக்கணும்.
வயிறு எரிய தான் செய்யும். 50 வருஷமா ஒருத்தர் டாப்ல இருந்தா வயிறு எரிய தான் செய்யும். சினிமா எடுத்தவங்க மாதிரி பேசலாம் 1000 பேர். படம் வந்து நின்று பேசணும். சூப்பராக இருக்கு படம், வந்து பார்க்கணும்.
இப்போ உங்கள் மனசில் என்ன ஆகும், என்ன படம் நல்லா இல்லைன்றாங்க, மொக்க ஒருத்தன் பண்ணுறதுனால அதை பார்த்துட்டு பல பேர் அதை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓ, இப்போ நம்ம நெகட்டிவ் review கொடுத்தா நம்ம யூடியூப் சேனல் நல்லா வியூஸ் போதே, அப்போ நம்மளும் கொடுப்போம், நம்மளும் கொடுப்போம். அப்போ பேச வருவோம், நெகட்டிவ் அவன் தூக்கி போடுறான், அதை வந்து ட்ரெண்ட் பண்ணுறான், அவனுக்கு வியூஸ் நல்லா போகுது இல்லையா, அவன் யூடியூப் சேனல் நல்லா அமௌண்ட்டு வருது, அதை பார்க்குறான். இந்த ஒரு காரணத்துக்காக சில குரூப்பு இருக்குது. சூர்யா வந்த நான் கொண்டு வந்தேன் இல்லையா, சூர்யா திரைப்படங்களை தொடர்ச்சியாக அவரை வந்து ஃப்ளாப் ஆக்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவோடு பிளான் பண்ணி சூர்யா திரைப்படங்கள் எல்லாமே, ஏன்னா கங்குவா வந்து ஓகே, அதை வந்து செலவு பண்ணி எடுத்தாங்க, படம் வந்து ஸ்டோரி இல்லை, அது ஓகே, உண்மையான ஒரு விஷயங்களை நம்ம ஏற்றுக்கலாம். இதுவே நல்ல திரைப்படங்களை மொக்க திரைப்படங்கள் சொல்லி ட்ரெண்ட் பண்ணுறது நம்ம என்றைக்குமே ஒரு காலமும் ஏற்றுக்கூடாது. ஓகேங்களா? அப்படிதான் சூர்யாவுடைய கேரியரை வந்து காலி பண்ணுறாங்க அந்த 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 குரூப்பு. அடுத்தது வந்து கமலஹாசன். கமலஹாசன் வந்து இந்தியன் 2 எனக்கு தெரிஞ்சு ஓகே தான் படம். அதை ரொம்ப அதிர பழசு மொக்க அப்படின்னு சொல்லி அதை ட்ரெண்ட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியே கடைசியில் ஊற்றி மூடிட்டாங்க. தக் லைஃப் சொல்ல வேணாம். தக் லைஃப் வந்து ஒரு ஆவரேஜான படம் தான். அது ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்லாம் கிடையாது, ஆவரேஜான படம். நானும் அந்த படம் பார்த்துருக்கேன்.
அதை போட்டு படுத்து தூங்க வச்சுட்டாங்க, கமலஹாசன் ஓர வச்சுட்டாங்க அந்த குரூப். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் கிட்ட வந்திருக்காங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் படம் வந்து ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ வந்து ஸ்பெஷல் ஷோ நான் போய் படம் பார்த்தேங்க. அதாவது ஒரு நல்ல திரைப்படம் மோசமான திரைப்படத்துக்கு ஒரு சில காரணங்கள் நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு திரைப்படம் நீங்கள் போய் தேட்டரில் உட்காந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வந்தால் படம் அவுட்டு. நீங்கள் எழுந்து ஒரு செல்போனை நோண்டிட்டு இருந்தீங்கன்னா படம் அவுட்டு. நீங்கள் எழுந்து வெளியே போனீங்க, சும்மா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு போனீங்கனாலும் அவுட்டு. அதுதான் சில காரணங்கள் நான் சொன்னால் என்னுடைய தனிப்பட்ட முறையில் சொல்கிறேங்க, பொதுவாக சொல்லல. சில காரணங்கள் அந்த படத்துக்கு உண்டான தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு திரைப்படம் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக படம் இல்லாததுனால அவங்க வந்து அவங்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு போகிறாங்க. இதுதான் விஷயம், ஓகேங்களா? ஒரு நல்ல திரைப்படம், சூப்பர் ஹிட் திரைப்படம் அப்படின்னா நீங்கள் சேரில் உக்காந்துட்டு அதோட இன்ட்ரோவில் எழுந்து போகிறீங்க. இன்ட்ரோல் முடிஞ்சு உள்ளே வந்த பிறகு அதோட படம் முடிஞ்சு எழுந்து போகிறீங்க. அப்போது அதுதான் தரமான ஒரு திரைப்படம்னு நம்ம சொல்லலாம். இந்த கூலி திரைப்படம் ஆடியன்ஸ் உள்ளே இருந்த ஆடியன்ஸ் படம் ஆரம்பத்துலேருந்து இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் விசில் பறக்குதுங்க. அதான் சொல்றேன், அரங்கம் மதிரும் விசில் பறக்குமே அந்த மாதிரி வந்து விசில் பறந்துட்டே இருந்தது. சூப்பர் ஸ்டாருக்கு உண்டான மாஸ் கிரேஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க லோகேஷ் கனகராஜ். ஒரு ஒரு இடத்துலையும் வந்து நமக்கு அப்படியே புல் அரிக்கும். 75 வயசுல யாராலும் நடிக்க முடியுங்க. இந்த ஆக்டிவ், இந்த ஒரு இளமை, அந்த சின்ன வயசுல ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க, அந்த cg ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக இருக்காங்க. அதை அது அது வாய்ஸ் டப்பிங், அவர் ஒரிஜினல் வாய்ஸ் இருக்கக்கூடாது, அந்த பழைய வாய்ஸ் இருக்கணும் கூட அந்த வாய்ஸ் சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க சின்ன வயசு மாதிரி. அதே மாதிரி சத்யராஜ் பார்த்தீங்கன்னா பழைய சத்யராஜ் பார்த்துருப்பீங்க இல்லையா, இந்த வில்லன் நடிச்சிருப்பாரு. மூன்று முகம் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனாக நடிச்சிருப்பாரு. காக்கி சட்டை படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லன் நடிச்சிருப்பாரு. அந்த ட்ரெண்டில் சத்யராஜ் இருந்தார்ல, அவரையும் கொஞ்சம் எங்கேயா காமிச்சு அவருடைய வாய்ஸையும் அதே மாதிரி காமிப்பாங்க, என்னம்மா கண்ணு அப்படின்ற மாதிரி சத்யராஜ் அவர்கள். இப்படி சில விஷயங்களை வந்து நுணுக்கமாக பண்ணி பண்ணி ஆடியன்ஸை வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. இந்த படம் வந்து காட்சி காட்சி என்ன நடக்கும், அடுத்தது என்ன போகும், அடுத்தது யாரை கொலை பண்ணுவாங்க, இப்படி ஒரு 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 த்ரில்லிங்லேயே கொண்டு போனதுனால யாராலையுமே சீட்டை விட்டு எழுந்திருக்க முடியல. படத்தை வந்து பார்த்தபடியே இருக்காங்க. அதாவது ஒரு பாடல் கூட வந்து யாரும் வெளியே எழுந்து போலங்க. அப்போ இந்த படம் திரைப்படம் என்ன மாதிரி திரைப்படம்ன்றதை நீங்க பார்த்துங்க.
அரங்க மதிர விசில்.
இந்த படத்துல வந்து கதை கிடையாதுங்க. கதைனா அதான் நண்பரை வந்து காப்பாற்ற போறேன். இதை ஒரு ஒன் லைன்ல நான் சொல்லிட்டேன். இதை வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கிரீன் பிளே வந்து எப்படி போகுதுன்றது தான் பார்க்கணும். அதாவது நம்ம வந்து ரசிக்கும் தன்மையா இருக்கா இல்ல போர் அடிக்கிற தன்மையா இருக்கிறதுன்றதான் மெயின் பார்க்கணுமே. சூப்பர் ஸ்டார் படத்தை மட்டும் நான் சொல்றேன். அப்போ சூப்பர் ஸ்டாருக்கு உண்டான கோணத்துல இந்த படத்தை வந்து ஒரு ஸ்டைலிஷா ஜாலியாகவே கொண்டு போயிருக்காங்க. ஒரு சீன் கூட போர் அடிக்கலைங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்காது. இந்த நெகட்டிவ் review கொடுக்குறவங்கள பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணுறதுங்க, ஐயோ படம் மொக்கையாக இருக்குமோ, படம் நல்லா இருக்காதோ, தேட்டரில் போய் பார்த்தா அப்போ வேஸ்ட் தான் நம்ம கொடுக்குற காசு அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக 100% நீங்கள் இயல்பாக சூப்பர் ஸ்டார் படத்துன்னு உள்ளே போய் தேட்டரில் உட்காந்து பாருங்கள். அவ்வளோ என்ஜாய் பண்ணிவிட்டு திருப்தியாக வெளியே வருவீங்க. ஓகேடா, நல்ல படம் தான், நல்லதாண்டா இருக்குது, எவன்டா அவன் மொக்க படம் சொன்னது, எவன்டா அவன் குப்பை படம் சொன்னது அப்படின்ட்டு நீங்களே உங்கள் மனசு உங்களுக்கு கேள்வி வரும். அதுதான் இந்த கூலி திரைப்படம். அதனால வந்து இந்த review கொடுக்குறவங்க வந்து இந்த கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு ஒரு படத்தையும் காலி பண்ணுறதுக்காக சுற்றிட்டு இருக்காங்க. சில குரூப்புங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆப்போசிட்ல இருக்கிற rajinikanth அவர் நம்ம சொல்லணும் அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆடியோ லான்ச்லாம் பேசியிருப்பாங்க, கலாநிதி மாறன் சார்லாம் பேசியிருப்பாரு. எவன் ஒருத்தன் 75 வயசுலேயே வந்து சினிமாவில் நம்பர் 1 நிற்கிறானோ அவன் தான் ஏன் சூப்பர் ஸ்டாரு, பாதியில் வந்து பாதியிலே ஓடுறவன் சூப்பர் ஸ்டாரா, என்றைக்குமே சூப்பர் ஸ்டார். அது வந்து சில பேர் ரசிகர்களை வந்து ஹட் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதனால வந்து இந்த படத்தை வந்து எப்படியாவது இந்த படத்தை வந்து தோல்வி அடைய வைக்கணும், இந்த படத்தை வந்து ட்ரெண்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரூப் வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்து யாரும் இந்த மாதிரி வந்து review பார்த்து ஏமாறாதீங்க. உண்மையிலேயே தரமான படம், ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு உண்டான நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் தான் கூலி. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர் வந்து சோல்ட் அவுட், எந்த தேட்டருக்குமே டிக்கெட் கிடையாது. அதுவும் நான் சொல்கிறேன், சென்னையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஆல்பர்ட் திரையரங்கம் போங்க. ஆல்பர்ட் திரையரங்கில் டிக்கெட் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா அவங்க கடைசி மினிட்ல தான் வந்து ஆன்லைனில் வந்து டிக்கெட் ஓப்பன் பண்ணாங்க. அந்த ஒரு காரணத்தில் நிறைய பேருக்கு வந்து ஆல்பர்ட்டில் டிக்கெட் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. அதனால் வந்து ஆல்பர்ட்டில் டிக்கெட் இருக்குது. ஆக்சுவலாக அது ரன்னிங்லேயே போயிட்டுருக்கு, அது எப்போ ஃபுல்லாகவும் தெரியாது. நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஷோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சா டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா அதிக விலைலாம் கிடையாது, 190 தான். 190. நானும் ஆல்பர்ட் திரையரங்கில் தான் அந்த படம் பார்த்தேன். 190 தான். அந்த படத்தை போய் என்ஜாய் பண்ணி தரமாக பார்க்கலாம். ஒருத்தன் பார்க்குற வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன் கிளிப்பிங்ஸ்லாம் பாருங்கள். ஒருத்தன் சங்கம் தேட்டரில் படம் பார்க்குறான், ரோகிணி தேட்டரில் வந்து review கொடுக்குறான். என்ன இது, நம்புற மாதிரியே இல்லையே. ஆக்சுவலாக வந்து அவன் படம் பார்த்தானா இல்லையான்னு கூட தெரியாது. டிக்கெட் காட்டுறதுன்னு சொல்கிறாங்க. அது சில பேர் அவன் டிக்கெட்டும் காட்ட மாட்டேன்றான். நான் சும்மா பைக்கில் வந்தேன், அதான் 9 மணி ஷோ படம் 12:15 12:20 முடியும். ரோகிணி ஷோ ரோகிணியிலும் அதே டைம் தான் முடியும். அதுக்குள்ளே சங்கம் தேட்டரில் படத்தை முடிச்சுட்டு ரோகிணி தேட்டர் எப்படி வந்திருப்பான்? ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு கேள்விக்குறி தானே. இதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்காக இந்த யூடியூப்பில் போய் review கொடுக்கணும், சூப்பர் ஸ்டார் படத்தை காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு கும்பல் தெரிஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் வந்து இதெல்லாம் பார்த்து ஏமாறாதீங்க. நீங்கள் தியேட்டரில் போய் படத்தை பாருங்கள். அதனால் கூலி படம் வந்து ஒன் டபுள் வாட்சபிள். சூப்பராக இந்த படத்தை வந்து எந்த மைண்ட் செட்டும் வைக்காதீங்க. ரஜினி படத்துக்கு போகிறோம், உட்காரோம், படத்தை பார்க்குறோம், என்ஜாய் பண்ணிட்டு வரோம். அதை போனீங்கன்னா படத்தை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த படம் வந்து மற்ற ரிவ்யூவில் கொடுக்குற மாதிரி குப்பை படம், மோசமான படம், மொக்க படம்லாம் கிடையாது. இந்த கும்பல் சுற்றிட்டு இருக்குதுன்னு சொன்ன இல்லையா, இந்த கும்பல் பேசுறதை review பார்த்து ஏமாறாதீங்க.
உண்மையா சொல்றேன் ப்ரோ, ஜெயிலர் அளவுக்கு லியோ அளவுக்கு படம் கிடையாது.
ஜெயிலரோட படம் சூப்பரா இருக்கு, கண்டிப்பா பார்க்கலாம்.
100 பாஷா சொன்னாங்களா?
சூப்பரா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு.
100 பாஷா.
100 ஜெயிலர் 100 பாஷா. எப்படி 100 ஜெயிலர் 100 பாஷா, 1 லட்சம் லியோ.
நல்லா தான் இருக்கு படம்.
உண்மையிலேயே நல்ல தரமான படம். இன்றைக்கி பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கலெக்ஷன் எகிரிட்டே இருக்குது. எல்லா தேட்டரும் டிக்கெட் கிடையாது. இது ஒரு பாயிண்ட் நீங்கள் யோசனை பண்ணலாம். அவங்க என்ன தான் நெகட்டிவ் review கொடுத்தாலும் எல்லா தேட்டரையுமே சோல்ட் அவுட், டிக்கெட்டு கிடையாது. ஆல்பர்ட் தேட்டர் லாஸ்ட்டாக வந்து அவங்க கடைசி மினிட்ல அவங்க ஆன்லைன் ஓப்பன் பண்ணதுனால தான் டிக்கெட்டு கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி போயிட்டுருக்கு. பிரேக் ஆகி பிரேக் ஆகி போகுதுன்னா நிறைய பேருக்கு தெரியல ஆல்பர்ட் தேட்டர் டிக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தெரியாமல் போச்சு. அந்த டிக்கெட்டும் ஆனால் அந்த வேலை ஃபுல் ஆகிட்டே இருக்குது. இதுதான் உண்மை. மற்றபடி வந்து இந்த நெகட்டிவ் review கொடுக்குறவங்க வந்து நம்பாதீங்க. படத்தை நேரில் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு review வில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.